உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில். நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
இல்லை, மேடை தர மாட்டேன்ட்டாங்க. அதனால தான் நாங்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை இப்படி நடத்துகிறோம். இது கார் இன்றைக்கு இருக்கின்ற திமுக ஆட்சி நடத்துகின்ற ஸ்டாலின் ஆட்சி எந்த அளவுக்கு கொடூரமான வகையில் இன்றைக்கு நம்முடைய சர்வாதிகார ஆட்சி மட்டுமல்லாமல் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சி நடத்தி நடத்தி கொண்டிருக்கிற ஆட்சி தான் ஸ்டாலின் ஆட்சி. இந்த ஸ்டாலின் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு தான் காலம் நெருங்கிவிட்டது. இன்னும் ஏழு எட்டு மாதம் காலம் இருக்குது. ஆனால் எடப்பாடியார் தான் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்று மக்கள் நினைக்கிறார்கள். ஏனென்றால் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருந்தது. ஏழு புள்ளி அஞ்சு சதவீத ஒதுக்கீடு கொடுத்ததன் மூலமாக பெண்களுக்கு பல்வேறு வகையில் அவர்களுக்கெல்லாம் அந்த மருத்துவத்துறையில் படிப்புக்கான நல்ல ஒரு சலுகையை இடஒதுக்கீட்டை அளித்து கொடுத்தார். அதன் மூலமாக பெண்கள் இன்றைக்கு மருத்துவராக கனவை நனவாக்கி கொடுத்தவர். பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத அரசு, மாணவிகளுக்கு பாதுகாப்பில்லாத அரசு இந்த அரசு. இந்த அரசை விரட்டுவதற்காக தான் அண்ணன் எடப்பாடி அவர்கள் சூறாவளி சுற்றுப்பயணமாக சென்று ஒவ்வொரு இடத்திலும் இரண்டு லட்சம், மூன்று லட்சம், ஐந்து லட்சம் பேர்களை சந்தித்து வருகின்றார். ஆனால் மீண்டும் இருநூறு இருநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதியிலும் வெற்றி அடைவது நிச்சயம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராவதற்கு எடுத்துக்காட்டாக தெரிகிறது. இந்த விடிய ஆட்சியை நடத்துகின்ற இன்றைக்கு பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்புவதற்கு இன்னும் ஏழு எட்டு மாதங்கள் இருக்கிறது. இந்த ஏழு எட்டு மாதத்தில் கண்டிப்பாக வீட்டுக்கு அனுப்பி மக்கள் அனைவரும் தயாராகிவிட்டார்கள். ஆனால் எடப்பாடியார் தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்று அந்த மக்களுடைய கனவை நனவாக்குவது எங்களுடைய நோக்கம் என்ற எண்ணத்தில் இன்றைக்கு பாதிக்கப்பட்ட பெண் நம்முடைய கும்மிடிப்பூண்டி தொகுதியில் உள்ள நம்முடைய ஆரம்பாக்கம் பள்ளியில் படித்த நான்கு வய நான்காம் வகுப்பில் படித்த எட்டு வயது பெண் இன்றைக்கு சா குழந்தை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறது. அவர்களுக்கு எட்டு நாள் ஆகிறது. இதுவரையில் எந்த விதமான பலனும் இல்லை, நடவடிக்கையும் இல்லை. போலீஸ் துறையும் அதற்கு எந்த விதமான அந்த யார் செஞ்சாலோ அந்த குற்றவாளியை இதுவரையும் கண்டுபிடிக்காத வகையில் தினந்தோறும் தேடுகிறேன் தேடுகிறேன் என்று சொல்கிறார்கள் என்றால் எங்குதான் சென்று தேடுகிறார் என்று தெரியவில்லை. இப்படிப்பட்ட இந்த ஆட்சி, அவ்வளவு ஆட்சியை அகற்றுவதற்கு தான் மக்கள் தயாராக. பாலியல் தொல்லை ஆட்சி அதே போல இன்றைக்கு எங்கிருக்கிறது என்பதை கண்டுபிடிக்காத அளவுக்கு இன்று வரையில் இருக்கின்றார்கள் என்றால் சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கெட்டு இருப்பதை மக்கள் அறிந்திருக்கின்றார்கள்.
ஆகவே இந்த இந்த அளவுக்கு சி- சிறப்பான முறையில் இந்த தமிழகத்தை நடத்த வேண்டும் என்றால் அதற்கு அண்ணன் எடப்பாடியார் தான் முதலமைச்சராக வந்தால்தான் மக்கள் அமைதியை நிலவுவார்கள். சிறு பிள்ளைகளும் ம- பெண்களும் எல்லோரும் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்றால், இரவு பகல் பாராமல் தன்னிச்சையாக செல்ல வேண்டும் என்றால் அவர்களுக்கு பாதுகாப்பு தருகின்ற அரசு அண்ணன் எடப்பாடியார் அரசு தான். அந்த அரசுக்கு மக்கள் ஆதரவு தருவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அந்த அரசை வர வேண்டும் என்று எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். அந்த வகையில் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் எடப்பாடியார் தலைவர் அமைந்து நம்முடைய சிறப்பான நிகழ்வுகளை நகர்த்தக்கூடிய வாய்ப்பை செய்யும் என்பதை இந்த நேரத்தில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக பாதிக்கப்பட்ட பெண் சிறு குழந்தைக்கு பலனளிக்கின்ற வகையில் இன்றைக்கு நம்முடைய கும்மிடிப்பூண்டி தொகுதி உட்பட்ட அனைத்து நிர்வாகிகளும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அனைத்து நிர்வாகிகளும், நம்முடைய சேர்மன், முன்னாள் சேர்மன்கள், முன்னாள் இந்திய ஒன்றிய கழக செயலாளர்கள் உட்பட கழக முன்னோடிகள், மாவட்டம், நகரம், ஒன்றியம் அனைத்தும் சேர்ந்து இன்றைக்கு திரளாக ஆயிரக்கணக்கானோர் கூடி இந்த நிகழ்வில் நாங்கள் இந்த மகளிரும் சேர்ந்து இந்த நிகழ்வு இன்றைக்கு போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். பாலியல் தொல்லை ஒழிய வேண்டும், அதே போன்று சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கிறதை அழிக்க வேண்டும் என்றால், அண்ணன் கஞ்சா ஒழிய வேண்டும் என்றால், இத்தனையும் ஒழிய வேண்டும் என்றால் அண்ணன் மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் தான் முதலமைச்சராக வர வேண்டும் தமிழகத்திற்கு என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரணத்தால் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு மிக விரைவில் அதற்கு தீர்வு கேட்டு நீதி கிடைக்க வேண்டும். அதன் வாயிலாக இன்றைக்கு நாங்கள் மனு தயார் பண்ணி இந்த காவல் நிலையத்தில் அந்த மனுவை நாங்கள் முக்கியஸ்தர்களாக சென்று கொடுக்க இருக்கின்றோம். திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் இன்றைக்கு நடைபெற்ற நிகழ்வு அனைவரும் சிறப்பான முறையில் கலந்து கொண்டதற்காக அவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துதலையும் நன்றி தெரிவித்து பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கும் நாங்கள் ஆறுதல் சொல்ல இருக்கின்றோம். அவர்களுக்கு என்ன உதவி செய்ய வேண்டுமோ அதை செய்ய இருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
டாக்டர் எடப்பாடியார்.
முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
திமுக காரரை எதிர்த்து ஆர்ப்பாட்டம்.
திமுக எதிர்த்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஸ்டாலினை எதிர்த்து இது ஆர்ப்பாட்டம்.
ஸ்டாலினை எதிர்த்து இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க தவறிய விடிய திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து
பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
பாதிக்கப்பட்ட ஆரம்பாக்கம் பள்ளி மாணவிக்கு
பாதிக்கப்பட்ட ஆரம்பாக்கம் பள்ளி மாணவிக்கு பாதிக்கப்பட்ட
பாதிக்கப்பட்ட ஆரம்பாக்கம் பள்ளி மாணவிக்கு
ஆரம்பாக்கம் பள்ளி.
இது போராட்டம்.
பாதிக்கப்பட்ட ஆரம்பாக்கம் பள்ளி மாணவிக்கு
பாதிக்கப்பட்ட ஆரம்பாக்கம் பள்ளி மாணவிக்கு நீதி கேட்டு போராட்டம்.
நீதி கேட்டு போராட்டம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
ஏழை சிறுமியை பாலியல் கொடூரம் செய்த பாலியல் அரக்கனை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், ஏழை சிறுமியை பாலியல் கொடூரம் செய்த பாலியல் அரக்கனை கைது செய், கைது செய்.
ஏழை சிறுமியை பாலியல் கொடூரம் செய்த பாலியல் அரக்கனை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். ஏழை சிறுமியை பாலியல் கொடூரம் செய்த பாலியல் அரக்கனை பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
விடியா திமுக ஆட்சியிலே பாதுகாப்பில்லை,
விடியா திமுக பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
கல்லூரி மாணவிகளுக்கும்
கல்லூரி மாணவிகளுக்கும்
பின்னாடி
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. திமுக ஆட்சி என்றாலே, திமுக ஆட்சி என்றாலே
அகலமா நின்னு.
கவர் போட வச்சுக்கிறாங்க.